இன்னைக்கு நடந்த ராயல் ரம்பிளில் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் நடந்துச்சு. அதுதான் ஜே யூசோ ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணது. ஸ்டார்டிங்கில் இருந்தே இந்த வருஷத்தோட ராயல் ரம்பிள் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆரம்பத்தில் நிறைய பேர் சிஎம் பங்க் ஜெயிப்பார்னு நினச்சோம், இல்லைனா ராக் ஜெயிப்பார்னு நினச்சோம், இல்லைனா ரோமன் ரெயின்ஸ் ஜெயிப்பார்னு நினச்சோம், இல்லைனா ஜான்சினா ஜெயிப்பார்னு நினச்சோம். ஆனால் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் பார்த்தா இவங்க எல்லாருமே எலிமினேட் ஆயிட்டாங்க. நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை, ஒரு சம்பவத்தை WWE பண்ணி ஜே யூசோவை ராயல் ரம்பிள் மேட்சோட வின்னராக அறிவிச்சிட்டாங்க. மென்ஸ்க்கான ராயல் ரம்பிள் மேட்சோட எண்டிங்ல ரெண்டு பேர் ரிங்ல இருந்தாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, ஒன்று ஜான்சினா, இன்னொன்று ஜே யூசோ. இப்போ மைண்ட்ல வந்தது என்ன அப்படின்னா, ஆப்வியஸா ஜான்சினா தான் வின் பண்ணுவாரு. காரணம், ஜே யூசோ ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணுவார். அதுவும் அவரோட கரியர்ல அவர் இப்போதான் கொஞ்சம் பெரிய ஆளா வந்துட்டு இருக்காரு. இவ்வளவு யாருலேயே அவர் ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணுவார்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டோம். ஸோ எக்ஸாக்டா கண்டிப்பா ஜான்சினா தான் ஜெயிக்க போறாரு. ஜான்சினா வின் பண்ணுவாரு. ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணது மூலமா ரெசல்மேனியா 41ல அவர் புதுசா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பையோ இல்லைனா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பையோ வின் பண்ணி 16 டைம் வேர்ல்டு சாம்பியன்ல இருந்து 17 டைம் வேர்ல்டு சாம்பியனா மாறி ரிக் ஃபிளேயரோட அந்த ரெக்கார்டை டை பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சா பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை வச்சு ஜே யூசோவை வின்னரா அறிவிச்சிட்டாங்க. ஜே யூசோ இந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணது உங்களுக்கு ஹாப்பியா, உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா? இல்லைனா நீங்க ஜான்சினா இல்லைனா சிஎம் பங்க் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களா? ஜே யூசோ வின் பண்ணதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜே யூசோ வின் பண்ணது அவங்களுக்கு ரொம்பவே டிசப்பாயின்மெண்டா இருந்ததா தான் சொன்னாங்க. நிறைய பேர் சிஎம் பங்க் இல்லைனா ஜான்சினா வின் பண்ணணும் தான் நினைச்சிருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பிள்ல நடக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த ராயல் ரம்பிள் கொஞ்சம் ஏமாற்றமான ராயல் ரம்பிளாக தான் இருந்துச்சு. அதுக்காக ராயல் ரம்பிள் மேட்ச் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ராயல் ரம்பிள் மேட்ச்ல நிறைய சர்ப்ரைசிங்கான மூமெண்ட்ஸ் இருந்துச்சு, ரொம்பவே சூப்பரான ஸ்பாட்ஸ் இருந்துச்சு, நிறைய ரெஸ்லர்ஸும் வந்திருந்தாங்க. ஆனாலும் அந்த மேட்சோட எண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக தான் இருந்திருக்கு. ஜே யூசோ வின் பண்ணதுனால இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ரெசல்மேனியா 40 மெயின் ஈவெண்ட்ல அவர் யாரை ரெசில் பண்ண போறார் அப்படிங்கிறது தான். ராயல் ரம்பிள் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அதுல இப்போ ஜே யூசோ என்ன சொன்னார் அப்படின்னா, கந்தரை என்னால் பீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1900 எத்தனையாவது தடவை ஜே யூசோவும் கந்தரும் திரும்பவும் ஒருக்கா ரெசில் பண்ண போறாங்க. இந்த மேட்சை பார்க்கறதுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல, ஜீரோ ஆர்வம் தான். அதுக்கு ரீசன் இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி நிறைய மேட்ச்ல ரெசில் பண்ணிட்டாங்க. ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்கணும். Rock versus Roman, John Cena versus Cody Rhodes, அந்த மாதிரி ஒரு பெரிய மேட்சா இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஜே யூசோ வெர்சஸ் கந்தர் அப்படிங்கிறது ரா ஸ்மாக்டவுன்ல நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான மேட்ச். அந்த மாதிரியான ஒரு மேட்சை வைக்கிறது கண்டிப்பா பார்க்கறதுக்கு அந்த அளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லாம WWE LA நைட்டுக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ராயல் ரம்பிள்ல இருந்து பச்சையா தெரிஞ்சது. ஜே யூசோவை WWE வின்னரா மாத்தினதுக்கான மொதல் ரீசன் அவர் இப்போ நிறைய ஃபேன்ஸை வந்து சம்பாதிச்சிருக்கிறாரு. ஆனா அப்படியே ஒரு வருஷம் முன்னாடி போய் பார்த்தோம்னா இதே விஷயத்த எல்ஏ நைட் ஆல்ரெடி பண்ணியிருந்தாரு. எல்ஏ நைட் யா யான்னு சொல்றது மூலமா எக்கச்சக்கமான ரசிகர்களை 2022-23லயே சம்பாதிச்சு வச்சிருந்தாரு. ஆனா WWE அவரை ராயல் ரம்பிள் மேட்ச் வின்னரா மாத்தல. ஆனா அதே மாதிரியான ஒரு விஷயம் ஜே யூசோ பண்ணும்போது உடனே வந்து பாத்தீங்கன்னா ராயல் ரம்பிள் மேட்ச் வின்னரா மாத்துறாங்க. இதுல இருந்து WWEல இந்த நெப்போட்டிசம் அதிகமா நடக்குது அப்படிங்கிறது ரொம்பவே தெள்ள தெளிவாக தெரியுது. எல்ஏ நைட் வந்து பார்த்தோம்னா டிஎன்ஏலேருந்து வந்த ஒரு ரெஸ்லர். WWE நார்மலாகவே வேற wrestling கம்பெனிலேருந்து வரக்கூடிய ரெஸ்லர்ஸ் எவ்வளவு நல்லா ரெஸ்ல் பண்ணாலும் எவ்வளவு டேலண்டடாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை தான் கொடுக்குறாங்க. அதே இது ஜே யூசோ வந்து பார்த்தோம்னா அவர் ரோமன் ரெயின்ஸோட ஃபேமிலியில் உள்ளவர். அது மட்டும் இல்லாமல் ரிக்கிசியோட பையன், ரொம்ப வருஷமா WWEல இருக்கிறாரு. WWEயோட ஒரு ஹோம் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் மேட்சோட வின்னராக அவரை ஆக்குறாங்க. ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இவர் ஜே யூசோ royal rumble மேட்சை இப்போ வின் பண்ணது பிரச்சனை இல்லை, ஆனால் அது ரொம்பவே ஏர்லியா இருக்குது. அவரை விட இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய மேட்சை கொண்டு வர மாதிரியான ரெஸ்லர்ஸ் எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரையும் தாண்டி WWE J யூசோவை வின்னரை அறிவிச்சது தான் ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. பக்காவான சர்ப்ரைஸ் எப்போ நடந்துச்சு அப்படின்னா செத்ராலின்ஸ் ரோமன் ரெயின்ஸை எலிமினேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல பின்னாடியில இருந்து வந்த சிஎம் பங்க் செத்ராலின்ஸையும் ரோமன் ரெயின்ஸையும் ஒரே டைம்ல எலிமினேட் பண்ணி விட்டுருவாரு. அப்ப ரசிகர்களோட மனசுல எல்லாம் என்ன வரும், ஓகே ரோமன் ரெயின்ஸும் போயிட்டாரு, செத்ராலின்ஸும் போயிட்டாரு, அப்போ கண்டிப்பா சிஎம் பங்க் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அடுத்த செகண்ட் சிஎம் பங்கை லோகன் பால் எலிமினேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா ரிங்கில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தா லோகன் பால், ஜே யூசோ, ஜான்சினா. ஆப்வியஸா லோகன் பால் வந்து WWEல கண்டினியூ வரக்கூடியவர் கிடையாது. ஸோ அவரை ராயல் ரம்பிள் வின்னரா மாற்ற மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா ஜான்சினா தான் அப்படின்னு நினைச்சா ஜே யூசோவை வின்னரா அறிவிச்சிட்டாங்க. ஓ, ஜே யூசோ வின் பண்ணா உங்களுக்கெல்லாம் பிடிக்காதா? ஜே யூசோ என்ன அவ்வளவு டேலண்ட் இல்லாதவரா? அவரும் கஷ்டப்பட்டு தானே ரெஸ்ல் பண்ணியிருக்காரு. அப்படியெல்லாம் நிறைய பேருக்கு கேள்வி வரலாம். இப்போ பிரச்சனை ஜே யூசோ வின் பண்ணது கிடையாது. பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ரெசல்மேனியா 40 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ரெசல்மேனியா 40ல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸ் எல்லாம் இருக்கணும். ஜே யூசோ வெர்சஸ் கந்தர் இன்ட்ரெஸ்டிங்கான மக்கள் பார்க்க விரும்புகிற மேட்சா இருக்குமான்னு கேட்டோம்னா 100ல 90% அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். அதுக்கு காரணம் இப்போ ரீசெண்டாக ஒரு 1 வீக் 2 வீக் முன்னாடி நடந்த WWEயோட சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல தான் ஜே யூசோவும் கந்தரும் ஆல்ரெடி ரெசில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க நிறைய மேட்சஸ்ல ரெசில் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் எப்படி கோடி ரோட்ஸ் ஒரு அண்டர் டாக் ரெஸ்லரா இருந்து ஃபைனலா ரெசல்மேனியா 40ல வின் பண்ணாரோ அதே மாதிரி ஜே யூசோ ஒரு அண்டர் டாக் ரெஸ்லரா இருந்து ஃபைனலா ரெசல்மேனியா 41ல கந்தரை தோக்கடிக்கிற மாதிரி காணிக்கணும் அப்படிங்கிறது தான் திட்டமா WWEயோட திட்டமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு திட்டம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்ல இருந்த இன்னொரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் எது அப்படின்னா ராண்டி ஓட்டன் வராதது தான். ராண்டி ஓட்டன் வரல. ஆனா WWE ஐசோ ஸ்பீடுக்கு இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்ல ஒரு ஸ்பாட்டை கொடுத்திருந்தாங்க. அது குறை சொல்ற மாதிரி இல்ல. ஐசோ ஸ்பீடு வந்து அந்த பார்ட் என்டர்டெய்னிங்காகவும் செம்ம மாசாவும் இருந்துச்சு. அவர் பார்த்தோம்னா பிரான் பிரேக்கர் கிட்ட ஒரு கொடூரமான ஸ்பியரை வாங்கி எலிமினேட் ஆயிருப்பாரு. எலிமினேட் ஆனதுக்கு அப்புறமா ஓட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம ஐசோ ஸ்பீடா டேபிளுக்கு மேல தூக்கி போட்டுட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறமா ஐசோ ஸ்பீடு கழுத்துல அந்த இதெல்லாம் போட்டுட்டு பயங்கர காயமடைஞ்சு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. அந்த இன்டர்வியூல காரணமே இல்லாம ஒரு மார்க் ஹென்ரியை கால் அவுட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஐசோ ஸ்பீடோட செக்மெண்ட்ஸ் எல்லாம் வேற லெவல் ஃபன்னியா தான் இருந்துச்சு. ஆனா இந்த ராயல் ரம்பிள்ல எதனால ராண்டி ஓட்டன் வரல அப்படிங்கிறது தெரியல.
இது இல்லாமல் உமன்ஸோட ராயல் ரம்பிள் மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்த ரிட்டன் அப்படின்னா அது அலெக்சா பிளிஸோட ரிட்டன் தான். அலெக்சா பிளிஸோட ரிட்டனுக்கு ரசிகர்கள் மத்தியிலேருந்து வேற லெவலில் சவுண்ட் வந்திருந்து, அதுக்கப்புறமா வந்து இருந்த இன்னொரு ரிட்டன் அப்படின்னா அது நிக்கி பெல்லாவோட ரிட்டன், அதுக்கப்புறமா ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸோட ரிட்டன். இந்த எல்லா ரிட்டர்ன்ஸுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் உமன்ஸ்க்கான ராயல் ரம்பிள் மேட்ச்லையும் ஒரு பயங்கரமான நெப்போட்டிசம் தான் நடந்துச்சு. ரிக் ஃபிளேரோட பொண்ணான சார்லட் ஃபிளேர் ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணாங்க. அவங்க ஒரு இன்ஜுரியிலேருந்து ரிட்டன் ஆகியிருக்காங்க. இவ்வளோ நாளாக ரெசில் பண்ணவே இல்லை. இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக WWEல நிறைய உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் கஷ்டப்பட்டு ரெசில் பண்ணியிருப்பாங்க. அவங்கள யாராவது ஒருத்தங்க அந்த ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் WWE நெப்போட்டிசத்தை காமிச்சு சார்லட் ஃபிளேரை வின்னராக மாத்துறாங்க. இனி ஆப்வியஸாக இந்த ரெசல்மேனியால சார்லட் ஃபிளேர் வெர்சஸ் டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கான மேட்ச் தான் வந்து நடக்க போகுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜே யூசோ வெர்சஸ் கந்தர், அதுக்கப்புறமா டிஃபனி ஸ்ட்ராட்டன் வெர்சஸ் சார்லட் ஃபிளேர். இந்த மேட்ச்ல எல்லாம் யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது கூட வந்து பார்த்தோம்னா ப்ரெடிக்டபிளாக தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எலிமினேஷன் சாம்பர் நடக்க போகுது. எலிமினேஷன் சாம்பரில் கண்டிப்பாக ஜான்சினா வின் பண்ணுவார். வின் பண்ணி அவர் ரெசல்மேனியால மெயின் ஈவென்ட் பண்ணி இன்னொரு டைட்டிலை வின் பண்ணி 17 டைம் சாம்பியனாக மாறினார் அப்படின்னா தான் ஜான்சினா ரசிகர்களுக்கெல்லாம் அது நிம்மதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராயல் ரம்பிள் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத விஷயத்தையெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க.